வணக்கம், ஸ்ரீ விநாயகா சவுண்ட் ஸ்பீக்கர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம். இன்றைக்கான வீடியோ என்னென்னா வந்து 412 பாக்ஸு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபுல் காம்போவோட வந்து கேட்டிருக்காரு. ஆம்ப்ளிஃபையரு, lighting ஐட்டம் எல்லாமே கேட்டிருக்காரு. இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல் கொடுக்குறோன்றது தெரியும். பாக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ரெக்ஸின் ஒட்டி ஃப்ரண்ட்டு வந்து கிரில்லு போடுறதுக்காக எல்லாமே வந்து ரீப்பர் கொடுத்தாச்சு. ரீப்பர் கொடுத்துட்டு பாக்ஸ் எல்லாமே வந்து ஃபைனல் பண்ணி பீடிங் போட்டு எடுத்துக்கலாம். பேக் ஷீட் ஒட்டி ஃப்ரண்ட்டு வந்து பீடிங் போட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அண்ணன் வந்து பார்த்துட்டிங்கன்னா திருக்கோயிலூர்லேருந்து வந்திருக்காரு. நம்ம வீடியோ பிடிச்சி நம்ம வந்து என்னென்ன மெட்டீரியல் வேணும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு கொடுத்தாரு. அவருக்காக நாங்கள் எங்கேயும் போய் வாங்கலை, நீங்களே எனக்கு பார்த்து வாங்கி கொடுங்க எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அண்ணன் வந்து புதுசாக செட்டு வைக்கிறாரு. புதுசாக செட்டு வைக்கிறவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே நம்ம கடையில் இனிமேல் கிடைக்கும். 200 வாட்ஸ் வந்து B+ ஸ்பீக்கரோட கேட்டிருக்காரு. அதேமாரி வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய செட்டுக்காரங்க வந்து எல்லாமே B+ brand வந்து கொடுக்குறீங்க, அதேமாதிரி ஆடல் பாடல் கொடுக்குறீங்க, சவுண்ட் சர்வீஸ்க்கும் கொஞ்சம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க நிறைய கஸ்டமர். அதுக்காகவே வந்து சவுண்ட் சர்வீஸ்க்காகவே நோட்ராக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நோட்ராக்ஸில் தேவையான amplifier, mixer, lighting item, horn item, unit item எல்லாமே இனிமேல் நம்ம கடையில் கிடைக்கும். பாக்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே PM sound சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு போட்டு அவங்க ரெண்டு பேர் அண்ணன் நம்பரும் கேட்டிருக்காங்க. அதேமாதிரி போட்டு கொடுத்தாச்சு. இது கூடவே பார்த்துட்டிங்கன்னா நோட்ராக்ஸில் கம்பெனின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து கார்ட்லெஸ் மைக் அவருக்கு கொடுத்துருக்கோம். ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா யூனிட் 12 யூனிட் கொடுத்துருக்கோம். 140 வந்து LED ஸ்டிப்பு கொடுத்துருக்கோம் நமக்கு வந்து டிசைனுக்கு. அதேமாதிரி வந்து 12 ட்ரம்பட் ஹாரன் கொடுத்துருக்கோம். 300 வாட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 2 amplifier கொடுத்துருக்கோம் ஹாரன் போடுறதுக்கு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா 1200 வாட்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 2500 வாட்ஸ் நோட்டர்ஸில் வந்து கொடுத்துருக்கோம் கம்பெனியில். அண்ணா வந்து பார்த்துட்டிங்கன்னா திருக்கோயிலூர்லேருந்து வந்து கார் வச்சு வந்து பார்த்துட்டு நமக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ அண்ணன் என்ன சொல்கிறாருன்ற கேட்போம்.
திருக்கோயிலூர்லேருந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கீங்க. 2 ஜோடி பாக்ஸ் கேட்டிருக்கீங்க, லைன் கிரில் போட்டு 2 ஜோடி பாக்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் கொடுத்த மெட்டீரியல் எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எப்படி இருக்குது உங்களுக்கு ரிசல்ட்டு? வந்திருக்க பொருள் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குங்க ஓரளவுக்கு.
பொருள் எல்லாமே நல்லா இருக்குது.
யூடியூப்பில் பார்த்து தான் வந்தது.
ஆ, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
நான் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது ரிசல்ட்? எல்லாமே நல்லா இருக்குது. பொருள் எல்லாமே வந்து எப்படி இருக்குது? நம்ம ஸ்பீக்கரு, ஆம்ப்ளிஃபையரு, நம்ம வேலை எப்படி இருக்குது? எல்லா பெட்டியோட தரம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
வேலைலாம் ஒர்த்தான வேலை தான், ஒர்த்தான வேலை.
வேலை வேலை எல்லாமே நல்லா இருக்குது. ஆ சரி. ஆ
அண்ணா தேடி செங்கம் வந்துக்கிறோம். ஒரு 2500 ஆம்பு ஒன்று, ஒரு 1200, ஒரு 2 300 ஆம்பு கொடுத்துறாரு. 12 புனல், அப்புறம் சீரியல் கொடுத்து ஒரு 100, 12 ஆம்பு. திருப்பி இதுனா இப்போ என்னன்னா Unit 12 unit matching unit.
Unit matching unit.
ஒரு மைக் செட் ஒன்று கொடுத்துறாரு. 2 மைக் இதில் வந்துடும். 50 டியூப் லைட்டு இதில் வந்துடும். அண்ணன் இதை ஓரளவுக்கு முறையாக பண்ணி கொடுத்தாரு. 200 வாட்ஸா?
ஆ
1200.
200 வாட்ஸு ஃபோக்கஸ் ஒரு 5 கொடுத்துறாரு. ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸ்க்கு அதில் காயில் ஒயர் கொடுத்துறாரு அண்ணன். திருப்பி இந்த இது சீரியல் கொத்துக்கு டெக்கரேஷன் பண்ணுற மாரி அது கொடுத்துறாரு. ஓரளவுக்கு பரவாயில்ல. அது ஒரு 7 பீஸ் கொடுத்துறாருங்க. பரவாயில்ல அண்ணன் எல்லா பொருளுமே குவாலிட்டியாக கொடுத்துறாரு.
எல்லா பொருளுமே நீங்கள் கேட்டதோட நாங்கள் கேட்டதோட தரமாக கொடுத்துக்கிறோம்.
நான் கேட்ட மாதிரி பண்ணி கொடுத்துறாரு.
சங்கத்துக்கு வாங்க, அனைத்து செட்டு கம்பல்சரி ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஃபிட்டிங் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
மைக் செட்டுக்குன்னே தனியாக வந்து நோட்ரெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 200 வாட்ஸில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். காயில் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பிராண்டட் கம்பெனி நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிட் பேஸ் இன்னும் கொஞ்சம் ஹெவியாக கேட்குறவங்களுக்கு வந்து DJ போகிறவங்களுக்கு மிட் பேஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 200 வாட்ஸ் பக்கா வந்து 2 இன்ச்சு வாய்ஸ் காயிலோட மிட் பேஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் 8 ஓம்ஸில். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு LED வந்து lighting வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது கூடவே சேஞ்சர் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம சேஞ்சர் போர்டு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கார்ட்லெஸ் மைக்கு, ஒயர்லெஸ் மைக்கு நமக்கு வந்து அவைலபிள் இருக்குது. இது கூட ட்ரம்பட் நம்ம இனிமேல் வந்து புதுசாக சவுண்ட் சர்வீஸ் ஆரம்பிக்கிறவங்க நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா கட்சி கொடியுமே இனிமேல் நம்மக்கிட்ட கிடைக்கும். வேணுன்ற நம்ம கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய செட்டுக்காரங்களுக்கு மைக் செட் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.